பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு தமிழர் மறந்த பாதை, இன்று நடந்திருக்க வேண்டியது என்ன என்பது குறித்து நாம் பேச இருக்கிறோம். அதே போல தமிழர்களினுடைய பண்பாட்டு அடையாளமாக, வரலாற்றின் அடையாளமாக, கற்பின் அடையாளமாக கருதப்படுகின்ற கண்ணகி பெருமாட்டியினுடைய வரலாற்றில் தொடர்ந்து நடைபெறுகின்ற பெருங்கொடுமை குறித்து நம்ம பேச இருக்கிறோம். இன்றைய நாளை சித்திரை முழு நிலவு நாள். ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு விதமான கொண்டாட்டங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் கோயில் திருவிழாக்கள், இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடிகின்றது. இருந்த பொழுதும் தமிழகம் முழுமைக்கும் பேசப்படுகின்ற செய்தியாக இரண்டு செய்திகளை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஒன்று விழுப்புரத்தில் நடந்த சித்திரை முழு நிலவு நாள் வன்னியர் இளைஞர்களினுடைய ஒரு மாநாடு, அது குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்து மதுரையினுடைய பக்கத்தில் அழகர் ஆற்றுல இறங்கிய நாள், அது குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பேச வேண்டிய ஒரு வரலாற்றை இன்னைக்கு மட்டும் நடக்கின்ற பெருங்கொடுமை குறித்து யாருமே பேசலை அப்படிங்கிற மிகப்பெரிய வருத்தம் நமக்கு இருக்குது. இந்த காணொலி பதிவினுடைய போக்கில் நாம் ஒரு சில புத்தகங்கள் குறித்து பேசுவோம். அந்த புத்தகங்களினுடைய அட்டைப்படத்தை மட்டும் உங்களுடைய பார்வைக்கு இப்போ நான் காமிக்கிறேன். அதன் பிறகு அது குறித்து பேசும்போது விரிவாக பேசுவோம். முதல் புத்தகம் சி. கோவிந்தராசனார் அவர்கள் எழுதிய கண்ணகியார் அடிச்சு இந்த புத்தகம். இது மறுவெளியீடு நம்ம செஞ்சோம். ஏற்கனவே இந்த புத்தகம் வெளியிடப்பட்டு நம்ம மறுவெளியீடு செஞ்சோம். கண்ணகியார் அடிச்சுவிட்டல் புத்தகம் சி. கோவிந்தராசனார் அவர்கள் எழுதியது. இரண்டாவது புத்தகம் கொடுங்கோளூர் கண்ணகி, முனைவர் RS சந்திரன் அவர்கள் மலையாள மொழியில் எழுதிய இந்த புத்தகத்தை எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் மொழிபெயர்த்து tamil மொழியில எழுதி இதற்கு கொடுங்கோளூர் கண்ணகி அப்படின்னு பெயரிட்டு வெளியிட்டிருந்தார். இந்த புத்தகம் இரண்டாவது புத்தகம். மூன்றாவது புத்தகம் எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய ஒரு முற்றிலும் புதிதான ஒரு நாவல், புதினமான நாவல், கொற்றவை அப்படிங்கிற நாவல். இது முழுக்க முழுக்க சிலப்பதிகாரத்தினுடைய போக்கு வைத்து எழுதப்பட்ட நாவல். இது குறித்து நம்ம பேசுவோம். குறிப்பா இன்னைக்கு சித்திரை முழு நிலவு நாளே ஒரு பக்கத்து அழகர் ஆத்துல இறங்கின திருவிழாவை நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்ட்டு முகநூல் பதிவுகளை பார்க்க முடிஞ்சுது. அதே போல நேற்று வன்னியர் மாநாட்டில் இவ்வளோ பெரிய கூட்டம் கூடிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முகநூல் பதிவுகளை பார்க்க முடிஞ்சுது. ஒரு 5 மணிக்கு மேலே ஒரு சில பதிவுகள் வரும். என்ன பதிவுகள் வரும் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு சித்திரை முழு நிலவு நாள், நாங்கள் நெடுவேல் குன்றம் வழியாகவே பயணித்து கண்ணகி கோயிலை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில முகநூல் பதிவு வரும். அதே போல் நாங்கள் எங்களால் அந்த நெடுவேல் குன்றம் வழியாக ஏறி அந்த கண்ணகி கோயிலை பார்க்க முடியலை, அதனால நாங்கள் கேரளாவினுடைய குமுளி வழியாக போய் அங்கிருந்து ஜீப்பு வழியாக போய் கண்ணகி கோட்டத்தை பார்த்துட்டோம், கண்ணகியை தரிசிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சில படங்களை நம்மளால் பார்க்க முடியும். இன்ன வரலையும் வரல. இந்த பதிவு வெளியாகி கொண்டிருக்கும் போது வந்திருக்கும். அதே போல் அங்கே வந்து இங்கே பாருங்க, கண்ணகி கோயில் இப்படி பாலடைஞ்சு கிடக்கு, இப்படி சிதிலம் அடைஞ்சு கிடக்குது, இது யாரும் கேட்பாரற்று கிடக்குது அப்படின்னு சில வருத்தங்களும் பதிவாகும். அதே போல் உடைந்த கண்ணகி சிலையினுடைய தலையற்ற ஒரு முண்டமாக ஒரு அடிப்பகுதியினுடைய ஒரு சிலையை மட்டும் காமிச்சு இதுதான் வந்து கனகன் விஜயன் தலையில வச்சு எடுத்துட்டு வந்து சேரன் செங்குட்டுவன் கட்டிய கண்ணகிக்கான கோயில் அப்படின்னு சொல்லி சில பதிவுகள் வரும். இந்த பதிவுகள் எல்லாமே இன்னைக்கு அல்லது நாளை மாலை மறைந்து போகும். அதன் பிறகு ஒரு சித்திரை மாதம் வரும். அந்த சித்திரை மாதத்துல வந்து இதே மாதிரியான ஒரு பக்கத்து கள்ளழகர் ஆற்றில் இறங்குவார், இன்னொரு பக்கத்து வன்னியர் சங்கம் வந்து மாநாடு போடும். அதே போல ஒரு பதிவுகள் வரும். இதுவும் எத்தனை வருடங்கள் தொடரப்போகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நமக்கு இருக்கின்ற மிகப்பெரிய வருத்தம் என்னன்னா, ஒரு தமிழரினுடைய பண்பாட்டு அடையாளமாக இருக்கின்ற, ஒரு காப்பியத்தினுடைய அடையாளமாக இருக்கின்ற, கற்பினுடைய அடையாளமாக இருக்கின்ற, தமிழர்கள் வந்து வழிபடக்கூடிய பெருமைக்குரிய ஒரு கண்ணகி பெருமாட்டியினுடைய கோயிலை வருடத்திற்கு ஒரே ஒரு முறை தான் தரிசிக்க முடியும் அப்படிங்கிறதும், அதுவும் அந்த கண்ணகிக்கு தொடர்பற்ற கண்ணகியினுடைய பண்பாட்டிற்கு தொடர்பற்ற ஒரு இன்னொரு மாநிலத்தினுடைய உரிமை, இன்னொரு மாநிலத்தினுடைய அனுமதி கொண்டு தான் அதன் அந்த கண்ணகியை நம்மளால வழிபட முடியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய சோகம். அது கண்ணகிக்கு சோகம் அல்ல, கண்ணகியை தன்னுடைய அடையாளமாக கொண்டு இருக்கின்ற ஒரு இனத்துக்கு நேர்ந்த மிகப்பெரிய சோகமாகவும் கொடுமையாகவும் நாம பார்க்கிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எழுவர் விடுதலையே இனத்தின் விடுதலை அப்படின்னு சொல்லி பேசி எழுவர் விடுதலை ஆயிட்டாங்க, அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனால் நமது பண்பாட்டு விடுதலை இல்லாமல் இது இப்படி வந்து வருடத்திற்கு ஒரு முறை, அதுவும் வந்து கேரள அரசு வந்து அனுமதி கொடுத்த பிறகுதான் நமது பண்பாட்டின் அடையாளமாக இருக்கின்ற ஒரு கண்ணகியை போய் வழிபட முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது. எவ்வளவு துயரமான நிலை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாம கடந்து நடக்க மறந்த பாதையாக நான் நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன நடந்திருக்கணும், ஒட்டுமொத்த தமிழரும் ஒட்டுமொத்த தமிழர் வரலாற்றை நேசிக்கின்ற ஒவ்வொருத்தரும் அங்கே போய் இந்த பளியன்குடி அப்படிங்கிற நெடுவேல் குன்றத்தினுடைய அடிவாரத்தில் நின்று கண்ணகியை நாங்கள் நோக்கி நடக்கிறோம் அப்படின்னு ஒரு படையெடுப்பாக போயிருந்து அந்த கண்ணகியை வழிபட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் என்ன நடந்திருக்கும்? அதே போல் கண்ணகி கோயில் இருப்பது வந்து கேரள எல்லையினுடைய பகுதியில் இல்லை, தமிழகத்தினுடைய வனப்பகுதியினுடைய உள்புறத்தில் இருக்குது. 2018 கண்ணகி கோயிலுக்கு நாம போகும் பொழுது அதன் வரைபடத்தை பார்க்கும் பொழுது அதே போல வரையறுக்கப்பட்ட எல்லையாக கருதப்படுகின்ற கேரள தமிழக அரசுகளினுடைய எல்லையாக கருதப்படுகின்ற அந்த எல்லைக்கு சற்றேறக்குறைய 18 கிலோமீட்டர் தொலைவில் தமிழகத்தினுடைய பக்கத்தில் இருந்த கண்ணகி கோயில் இன்னைக்கு கூகுளினுடைய வரைபடத்தில் எடுத்து பாருங்க, 7 கிலோமீட்டர் தொலைவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தொலைவை காமிச்சு இந்த வரலையும் வந்து கேரள அரசு இருக்கு, இதுக்கு அங்கிட்டு தான் தமிழக அரசினுடைய வனப்பகுதி அப்படின்னு கோடிட்டு காமிச்சிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் 4 வருடமோ 5 வருடமோ இந்த கோடானது கண்ணகி கோயிலை கபலீகரம் செய்து எல்லை கோடாக மாற்றி தாம் பக்கத்து எடுத்துக்கொள்வதற்கு எல்லா வேலையும் நடக்கும். இப்போ நாம இங்க செய்திக்கு வருவோம். நாம கடந்த காலத்தினுடைய வரலாற்றை பார்த்து படிக்காமல் போனதனுடைய விளைவு என்ன அப்படின்னு சொன்னா இதுதான் விளைவு. என்ன விளைவு அப்படின்னு சொன்னா, சி கோவிந்தராசனார் அவர்கள் வந்து கண்ணகியார் அடிச்சுவட்டில் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு. அந்த நூலை வந்து ஒரு ஆய்வு நூலாக எழுதியிருக்கிறாரு. தன்னுடைய வரலாற்றில், தன்னுடைய வாழ்க்கையில எல்லா நாட்களும் 30 வருஷத்துக்கு மேலாக அந்த கோயிலை கண்டுபிடிப்பதற்கான பயணத்திலேயே செலவிட்டவர். அந்த நூலை பொறுத்தவரையிலையும் வந்து அந்த நூலை வந்து நீங்கள் நாவலா புதினமாக படிக்க முடியாது. அது ஒரு வரலாற்று ஆய்வு நூல். அந்த நூலை நான் முழுமையாக படித்த பிறகு உண்மையிலேயே தூக்கம் வரலை. அப்போ தூக்கம் வராமல் செய்வதற்கு வந்து செஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால அந்த நூலில் வந்து நிறைய புதினங்கள், கிளைமேக்ஸு அப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அது மிக தெளிவாக ஒரு வரலாற்று பயண ஆய்வு நூல், உண்மையான நூலாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நமக்கு ஏன் தூக்கம் வரலை அப்படின்னு சொன்னால், இவ்வளவு பெரிய உண்மைகளை வைத்துக்கொண்டு, இவ்வளவு பெரிய ஆதாரங்களை வைத்துக்கொண்டு இதுவரை கண்ணகி கோயில், கண்ணகி கோட்டம் எங்களுடையது என்ற உரிமை கோராமல் ஒரு இனம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் வருடத்திற்கு ஒரு முறைதான் வந்து கேரள அரசு அனுமதியோடு போய் வணங்குகின்ற உரிமையோடு இருக்கிறதுனா இந்த இனம் இருந்தா என்ன, செத்தா என்ன அப்படிங்கிற ஒரு சூழல்ல தான் அப்படி ஒரு கேள்வி இந்த இனத்தினுடைய உரிமை மீது நமக்கு வருகிறது. ஏன்னா அவர் வந்து சிலப்பதிகாரத்தை படிக்கிறாரு. சிலப்பதிகாரத்தில் சொல்லப்படுகின்ற 3 காண்டமாக சொல்லப்படுகின்ற புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் அப்படின்னு 3 காண்டங்களை சொல்லியிருக்கின்றது. காப்பிய நாயகி அப்படின்னு சொன்னா கண்ணகி தான். கோவலன் அப்படிங்கிற ஒரு அந்த கண்ணகியினுடைய கணவனாக வருகின்ற அந்த கதாபாத்திரமானது மதுரையோடு முடிஞ்சு போயிருது. மதுரைக்கு அங்கிட்டும் இந்த காப்பியம் நீள்வதற்கு மிக முக்கியமான காரணம் கண்ணகியினுடைய போக்கு தான். இப்ப இந்த கண்ணகி கோயிலை எப்படி சி கோவிந்தராசனார் கண்டுபிடிக்கிறார்னா, இது கோவிந்தராசனார் கண்டுபிடிக்கல அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. கோவிந்தராசனார் கண்டுபிடிக்கல, இளங்கோவடிகள் கண்ணகியார் வந்து நடந்து போன வழித்தடங்களை தன்னுடைய சிலப்பதிகார காப்பியத்துல பதிவு செய்திருக்கிறாரு. என்ன பதிவு செய்திருக்கிறாருன்னா, இலக்கிய நடையில பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த இடத்தை, அந்த பொருளை, அந்த காலத்தை, அந்த இடத்தினுடைய திசைகளை எல்லாத்தையும் அதாவது பதிவு பண்ணியிருக்கிறார். அப்ப கோவிந்தராசனார் என்ன செய்யறாருன்னா, சிலப்பதிகாரத்தை முறைப்பட படிக்கிறாரு. முறைப்பட படித்து இன்னைக்கு இருக்கிற காவிரி புகும் பட்டினம் கூட கோவிந்தராசனார் கண்டுபிடிச்சதுதான். புகார் பட்டணம் அப்படின்னு தான் இருந்துச்சு ஒழிஞ்சி, அதுதான் காவிரி புகும் பட்டினம், அங்கதான் வந்து இந்த பெரிய நகரத்தை வைத்து கரிகால் பெருவளத்தான் ஆட்சி செய்தான் அப்படின்னு கண்டுபிடிச்சவரும் ஸ்ரீ கோவிந்தராசனர் தான். அதை பதிவு செஞ்சது யாருன்னா இளங்கோவடிகள். இளங்கோவடிகளினுடைய அந்த காப்பிய அமைப்பு முறை வந்து காட்சியோடு, பொருளோடு, தொலைவோடு, பொழுதோடு பதிவு பண்ணது. அதனாலதான் அது வந்து அந்த கோவிந்தராசனர் வந்து அந்த காப்பியத்தை படிக்கும் பொழுது அதுல உள்ள தடம், அதில் உள்ள தொலைவு, அங்கே உள்ள காட்சிகள், அங்கே வைத்திருக்கின்ற கல்வெட்டு முதற்கொண்டு படித்தார். இப்போ என்ன நடக்குதுன்னா, அவர் இந்த காப்பியத்தை படிக்கிறாரு. இளங்கோவடிகள் பகுத்து வைத்த அந்த அந்த காண்டம் வழியாகவே அதை தொடர்றாரு. இது வந்து புகார் காண்டத்தில் தொடங்குது. புகார் காண்டத்தில் தொடங்கி கண்ணகியினுடைய வழித்தடமாக இளங்கோவடிகள் பதிவு செய்தது என்னன்னா, காவிரி புகும் பட்டினத்தில் கண்ணகி அந்த காவிரி ஆறு கடல்ல வந்து கலக்கிற இடத்துல காவிரியினுடைய வடகரை வழியாகவே நடந்து செல்கிறாள் கண்ணகி. அந்த வடகரை எங்கெல்லாம் செல்லுதோ அதுவரை நீண்டு சென்று கொண்டே இருக்கிறாங்க. கண்ணகியும் கோவலனும் இரவோடு இரவாக கிளம்பி நடந்தே வர்றாங்க. நடந்தே வந்து திருச்சி திருவரங்கம் என்கின்ற இடத்தை அடைகிறாங்க. அதுவரை காவிரியினுடைய வடகரையில் நடந்தவர்கள் திருவரங்கம் வழியாக வடகரையில் இருந்து காவிரியை கடந்து தென்கரைக்கு வந்து உறையூர் என்கின்ற இடத்துல இருக்கிறாங்க. அன்னைக்கு கண்ணகி வந்து தங்கி சென்ற இடம்தான் உறையூர் வெக்காளியம்மன் கோயில்னு இன்னைக்கு காளியாக அவங்க வந்து கொண்டாடுகிறதாக பதிவு இருக்கு. அதுதான்னு முழுமையா சொல்ல முடியாது. அதன் பிறகு உறையூர்ல வந்து காவிரியினுடைய தென்கரையில், அதாவது தென்கரைக்கு வந்த பிறகு அதே வழியாக வந்து கொடும்பாளூர் என்று சொல்லக்கூடிய மூவர் கோயில், கொடும்பாளூர் வேலூருக்கு பக்கத்துல முன்னாடி இருக்கிற அந்த இடத்துல வந்து சொல்றாங்க, தங்குறாங்க. எப்போ பூம்புகார், காவிரப்பூம்பட்டினம், உறையூர், கொடும்பாளூர் வந்த பிறகு இவர்கள் வந்து அழகர் கோயில் வழியாக சென்று அங்க வந்து மருதத்திரை அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது, அங்க வந்து தங்குறாங்க. அந்த இடத்துல தங்குற வரலையும் இந்த புகார் காண்டம் தொடங்குது. புகார் காண்டம் வந்து பூம்புகாரில் தொடங்கி எங்கெங்கெல்லாம் போனாங்க, என்ன மாதிரி நடந்தது, கவுந்தியடிகளை எங்கன்னு சந்திச்சாங்க, எப்படி திரும்பினாங்க, எந்த இடத்துல மூவர் கோயில் இருக்கிற இடத்துல கொற்றவை திருவிழா எப்படி நடக்குது, கொற்றவை திருவிழாவை எப்படி போய் பார்க்குறாங்க கண்ணகி, கோவலன், கவுந்தியடிகள் இவங்க போய் எப்படி தரிசிக்கிறாங்க, அதன் பிறகு இவங்க அழகர் கோயிலை வந்து சந்திச்சு அதன் பிறகு மருதத்துறை அந்த இடத்துக்கு எப்படி வந்து அடையிறாங்க, இது வரலையும் பூம்புகாரில் இருக்கின்ற புகார் காண்டத்தில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த பதிவு செய்யப்பட்ட பதிவை படித்துட்டு அந்த பதிவு சொன்ன தடத்தின் வழியே நடந்து இங்க வந்துட்டாரு ஸ்ரீ கோவிந்தராசனர். அதன் பிறகு வைகை ஆற்றினுடைய வடகரையிலிருந்து தென்கரை வருகிறாங்க. மதுரையில வந்து இவ்வளோ பிரச்சனை நடக்குது. மதுரையில வந்து எரித்த பிறகு அதே வைகை ஆற்றினுடைய தென்கரை வழியாக நடக்கிறாங்க. எங்க ஆண்டிப்பட்டி வரலையும் அது வரலையும் போயிட்டு எங்க கம்பம், பள்ளத்தாக்கு, தேனி, பளியன்குடி, கீழக்கூடலூர் வழியே போய் நின்று அது வரலையும் மதுரை காண்டம் வந்து தொடங்குது. அதாவது புகார் காண்டம், மதுரை காண்டம். வஞ்சி காண்டம் அப்படிங்கிறது என்னன்னா, வஞ்சி மாநகரம், வஞ்சி கோட்டம் அப்படிங்கிறது என்னன்னா, கீழக்கூடலூர் பளியன்குடியிலிருந்து நெடுவேல் குன்றம் போய் நெடுவேல் குன்றத்தில் வந்து அந்த கண்ணகி கோயில் என்று அமைந்திருக்கின்ற கண்ணகி கோட்டம் வரலையும் அது பதிவு பண்ணியிருக்கு. அப்போ சி கோவிந்தராசனார் என்ன செய்கிறாருன்னா, ஒவ்வொரு காண்டத்திலையும் சொல்லப்பட்டு இருக்கின்ற வழித்தடங்கள், அதன் திசை வழிகாட்டி போக்கு, இவற்றையெல்லாம் சிலப்பதிகாரத்தை அப்படியே படித்து பார்த்து நடந்து கிட்டத்தட்ட 18 20 வருஷம் 30 வருஷம் கிட்டக்க அவருடைய உழைப்பை கொட்டி தான் அந்த கோயிலை கண்டுபிடிச்சிருக்கிறார். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, கண்ணகி கோயிலை கண்டுபிடிச்சாச்சு. அதனுடைய கல், கண்ணகியினுடைய சிலையில் இருக்கின்ற கல்லினுடைய உடைந்த பகுதியை எடுத்து ஆய்வு பண்ணியாச்சு. ஆய்வு பண்ணும் பொழுது அதில் இருக்கின்ற கதிரியக்க படிமங்களும் அதில் இருக்கின்ற உலோகத்தினுடைய, அதாவது தனிமங்களுடைய சதவீதமும் இமயமலையில் இருக்கின்ற பாறையினுடைய அந்த தனிமங்களினுடைய சதவீதமும் எக்ஸாக்டாக வந்து, அதாவது நேராக ஒத்துப்போகுது என்பதன் அடிப்படையில் இதுதான் கனகன் விஜயன் தலையில் கல்லை கொண்டுட்டு வந்து கட்டிய கண்ணகி கோயில் என்று அறிவிக்கிறாங்க. அன்னைக்கு மபொசி மாநாடு போட்டு அறிவிக்கிறாரு. இதுல அந்த உடைந்த சிலையை வந்து கண்ணகி சிலையை எடுத்துட்டு போய் இவர் என்ன பண்ணிட்டாரு, கோவிந்தராசனார் வந்து தமிழின காவலர் என்று சொல்லக்கூடிய கலைஞர்கிட்ட கொடுக்குறாரு. கலைஞர் அந்த தலையை எடுத்தவர் இன்ன வரலையும் எங்க கொண்டுட்டு போனாருன்னு தெரியல. இது ஒரு பக்கட்டும். சி கோவிந்தராசனார் அவர்கள் பதிவு செய்து கண்டுபிடிச்சு இந்த உலகத்திற்கு இதுதான் கண்ணகி கோயில். காப்பியமாக சொல்லப்படுகின்ற சிலப்பதிகாரம் வந்து வெறும் காப்பியம் இல்லை, இது உண்மையிலேயே நடந்த கதை என்று பதிவு செய்துட்டாரு. உண்மையான கதை மாந்தர்கள், உண்மையாக நடந்த கதை அப்படிங்கிறத பதிவு பண்ணிட்டாரு சி கோவிந்தராசனார். இப்போ வரலாற்றுல என்ன சொல்றாங்க, ஜெயமோகன் அவர்கள் வந்து மிக தெளிவா வந்து கொற்றவை அப்படிங்கிற ஒரு நாவல்ல எழுதியிருக்கிறாரு. என்ன எழுதியிருக்கிறாருன்னா, கண்ணகியினுடைய புகார் கண்டத்துல தொடங்கி, புகார் நகரத்துல தொடங்கி, அதாவது வானேறுகின்ற அந்த வரலையும் 5 பூதங்களாக பிரிச்சு, அந்த நாவலினுடைய போக்கை வந்து 5 பூதங்களாக பிரிக்கிறார். ஒன்று நீர், இன்னொன்று காற்று, இன்னொன்று நிலம், இன்னொன்று எரி, இன்னொன்று வந்து வான் அப்படின்னு 5 பகுதிகளாக மொத்த நாவலையும் பிரிக்கிறாரு. பிரிக்கும் பொழுது நீர் அப்படிங்கிறது பூம்புகார் குறித்து, பூம்புகாரின் இடம் குறித்து பதிவு செய்கிறாரு. அதன் பிறகு காற்றை போல, அதாவது காற்றை போல வர்றாங்க. எப்படி வர்றாங்க அப்படின்னு சொன்னா, பூம்புகாரிலிருந்து இரவோடு இரவாக கிளம்பி இங்க வர்றது அப்படின்னு. அடுத்து நிலம் அப்படிங்கிற அந்த பகுதியில் எங்கன்னா, நம்ம வந்து புகார் காண்டம் முடிகின்ற இடத்திலிருந்து தொடங்கி மதுரை முழுமைக்கும் நிலம். அதன் பிறகு எரி அப்படிங்கிறது என்னன்னா, மதுரையை எரித்த கண்ணகி அந்த வைகை ஆற்றினுடைய தென்கரை வழியாக கடந்து அங்கே போய் பளியன்குடியில போய் சேர்றது. அது வரலையும் அந்த நாவலில் சொல்லியிருக்குது. அதன் பிறகு வந்து என்ன அப்படின்னு சொன்னா, அந்த நெடுவேல் குன்றம் ஏறி நெடுவேல் குன்றத்துல வந்து கண்ணகி வந்து ஒரு தலைவரி கோலமாகவும் ஒரு பக்கம் மார்பை இழந்த நிலையிலும் ரத்தம் வடிந்த நிலையிலும் அகோரமாக காளியே உருவாக நின்ற நிலையில வானிலிருந்து வந்த அந்த மலர் ரதம் ஒன்று வந்து இவங்களை ஏற்றிட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்றத வான் அப்படிங்கிற பகுதியில முடிச்சிருப்பாரு எழுத்தாளர் ஜெயமோகன். இப்போ ஏன் நான் எழுத்தாளர் ஜெயமோகனை வந்து இந்த நாவலில் வந்து இங்கே குறிப்பிடணும்னா, இதே ஜெயமோகன் அவர்கள் வந்து கொடுங்கோளூர் கண்ணகி, நம்ம கொடும்பாளூர்ல இருக்கிறாங்க, மூவர் கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லுகின்ற அந்த புள்ளியில போய் கொடுங்கோளூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு வந்து கேரள மாநிலத்தினுடைய தெற்கு பகுதியில் இருக்கின்ற கிட்டத்தட்ட வந்து வஞ்சி மாநகரம் என்று சொல்லக்கூடிய அதனுடைய மேற்கு எல்லையில இருக்கின்ற அந்த ஒரு காளியம்மன் கோயில்ல இருக்கின்ற சடங்குகளோடு கண்ணகியினுடைய வழிபாட்டு முறையை இவர் ஒப்பிடுகிறார். இதுல வந்து அந்த கொடுங்கோளூர் கண்ணகியினுடைய புத்தகத்துல முகப்பு பகுதியில அவர் சொல்றதுதான் மிகப்பெரிய வருத்தத்தை நமக்கு தருகிறது. வருத்தத்தை சொல்றதுல வந்து அவர் வருத்தத்தை உருவாக்குனாரு அப்படின்னு எல்லாம் சொல்லலை. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, கண்ணகியினுடைய வழிபாட்டு முறைகள் இன்னும் அதனுடைய உயிர்ப்போடு, அதனுடைய பண்பாட்டோடு, அதனுடைய அடையாளங்களோடு இருக்கிறது வந்து கேரள மாநிலத்துல தான். இன்னைக்கு சித்திரை பௌர்ணமி முழு நிலவுன்னா நீங்க கேரளாவில் இருக்கின்ற அனைத்து அம்மன் கோயில்களும் 64 அம்மன் பெருவாரியாக சொன்னீங்கன்னா, அதாவது 192 மொத்த கோயில்களில் 64 சிவன் கோயில்கள், 64 விஷ்ணு கோயில்கள், 64 காளி கோயில்கள் இருக்கு. அந்த 64 காளி கோயில்கள்லையும் இன்னைக்கு சித்திரை பௌர்ணமி முழு நாளில் வந்து மிகப்பெரிய வந்து கொண்டாட்டங்கள் இருக்கும், கண்ணகி வழிபாடு இருக்கும். எந்த அம்மே மங்களதேவி என்று மங்களதேவியை வந்து கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு சித்திரை முழு நிலவு நாளில் இங்கே தமிழ்நாட்டில் கண்ணகி குறித்து பேசுவதற்கு ஆள் இருக்குதா? ஏதாவது ஒரு கொண்டாட்டம் இருக்குதா? கண்ணகியினுடைய அடையாளமாக இருக்கிறதுக்கு இங்கே ஏதாச்சும் ஒரு நிகழ்வு முன்னெடுக்கப்படுதா? அப்படி இருக்கும் பொழுது கண்ணகி எங்களுடைய காப்பிய நாயகி என்று இவர்கள் பெயரளவில் உச்சரித்து என்னைக்கு கண்ணகியினுடைய வரலாற்றை மீட்க போறாங்க அப்படின்னு சொல்றதோட அவர் ஜெயமோகன் நிக்கல. கூடுதலா என்ன சொல்றாருன்னா, இங்கே தமிழ்நாட்டில் பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு பண்பாட்டு படையெடுப்புகள் நடந்துகிட்டு இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதியாக இருந்த சேரன் செங்குட்டுவன் வாழ்ந்த காலத்தில் இந்த மலையினுடைய அந்த பகுதிக்கு யாருமே போகலை. அதனால அங்கே வந்து ஒரு வழிபாட்டு முறையிலேயோ பண்பாட்டு முறையிலேயோ எந்த சீரழிவுகளும் நடக்கலை. அதனால இங்கே என்னன்னா கண்ணகி குறித்து தெளிவான பார்வை இவர்களுக்கு இல்லை. இங்க இருக்கின்ற வரலாற்று ஆய்வாளர்கள் என்று கேரளாவில் இருக்கின்ற நாட்டார்குல வழிபாடுகளோடு உள்ள வரலாற்றை படித்து அதுல வந்து பெரிய முரண்களோடு இல்லாம அதனுடைய தகவல்களை எடுத்துக்கொண்டு இவங்க வந்து தங்களுடைய வரலாற்றை பார்க்கிறார்களோ அப்பொழுதுதான் இங்க உள்ள வரலாறு வந்து முழுமை பெறும். அதே போல அங்க உள்ள ஆய்வாளர்களும் இங்க இருக்கின்ற பழங்கதைகள், இங்க இருக்கின்ற காப்பியங்களை படித்துட்டு இதன் அடிப்படையிலேயும் அந்த வரலாற்றை வந்து ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தும் பொழுதுதான் அங்க உள்ள வரலாறு வந்து முழுமை பெறும். இதன் மூலமா அவர் நாகர்கோயிலை சேர்ந்த திரு ஜெயமோகன் அவர்கள் சொல்ல வர்றது என்னன்னா, தமிழரும் தமிழரினுடைய பண்பாட்டு அடையாளங்களும் கேரளரும் கேரளத்தில் இருக்கின்ற மலையாளிகளினுடைய பண்பாட்டு அடையாளங்களும் வெகு சமீபத்தில் பிரிந்து சென்றது. அதற்கு முன்னாடி இன்னைக்கும் வந்து காவு, ஆரியங்காவு, அச்சன் கோயில் அப்படின்னு சொல்றதெல்லாம் இங்க நாட்டார்குல வழிபாடுகளோடு ஒத்து இருப்பது. இன்னும் சொல்ல போனா இங்க இருக்கிற உணவு முறையை தாண்டிலும் மரபு வழிபட்ட உணவு முறை அங்க இருக்கு. இங்க வந்து தாய்வழி சமூகம் என்கின்ற முறை என்னது எந்தெந்த காலத்திலேயோ மாறி போயிருச்சு. ஆனா கேரளாவில் இன்னைக்கும் பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு சொத்துரிமையோடு கூடிய தாய்வழி சமூக அமைப்பு முறை இருக்கு அப்படின்னு எல்லாம் எல்லாத்தையும் ஒப்பிட்டுட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, கண்ணகிங்கிறது வந்து தமிழரினுடைய பண்பாட்டினுடைய அடையாளம் மட்டுமல்ல, அது கேரளாவுக்கு உரியதும் கூட. கூடுதலாக இன்னைக்கு இருக்கிற கண்ணகி கோட்டம் அப்படிங்கிற அந்த கண்ணகி கோட்டமானது அங்க உண்மையிலேயே கண்ணகி இல்லை. கொடுங்கோளூர் இருக்கிற இடத்துல தான் வந்து கண்ணகி கோட்டம். அங்கே தான் வந்து சேரன் செங்குட்டுவன் கட்டின கோயிலில் அதுவும் ஒன்று. அந்த கோயில் தான் உண்மையான கண்ணகி. அந்த கோயில்லையும் வந்து வடக்கு திசையில் இருந்த, தெற்கு திசை பார்த்து இருந்த அந்த மூல பார்வையை வந்து மறிச்சிட்டு வடக்கு திசை மாற்றி இவங்க கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய கதை, அதுக்குள்ளே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கேரளாவில் பிறக்கிற பல்வேறு குழந்தைகளுக்கு மங்களதேவி, மங்களமாதா, மங்கள அப்படிங்கிற கண்ணகியினுடைய பெயரை வைத்து நிறைய பேருக்கு பெண் பிள்ளைக்கு வைக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து கண்ணகியை வந்து ஒரு அபச்சகுனத்தினுடைய சின்னமாக பார்க்கிறாங்க. சென்னையில் இருந்த கண்ணகி சிலையை அப்புறப்படுத்தினாங்க. அதற்கு முன்னாடி சென்னையில் இருந்த கண்ணகி சிலையின் வழியாக எந்த மாப்பிள்ளை ஊர்வலங்களும் நடத்த மாட்டாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, கண்ணகி சிலை இருக்கு, ஏதாச்சும் காவு வாங்கிடும் அப்படின்னு ஒரு இதை கிளப்பி விட்டுட்டாங்க. இன்னைக்கும் தமிழ்நாட்டில் என்னென்னமோ பெயர் வைக்கிறார்கள். தான் பெற்ற பெண் பிள்ளைக்கு ஒருவருக்கு கூட கண்ணகின்னு பேர் வைக்க மாட்டேங்கிறாங்க. எங்கேயாச்சும் அத்தி பூத்தார் போல ஒரு சில பெயர்களை பார்க்கலாம். ஆனால் பெண் பிள்ளைகளுக்கு இவர்கள் கண்ணகி என்று பெயர் வைப்பதில்லை. அந்த கண்ணகியை வழிபாட்டு முறையிலிருந்து இவர்கள் துறப்பதற்கு காரணம் இவர்கள் கொண்டிருந்த மூட நம்பிக்கை தான் அப்படின்னு வந்து பதிவு பண்றாரு. இப்ப இதெல்லாம் படிக்கும் பொழுது நாம வந்து அந்த மூட நம்பிக்கை, அந்த பார்ப்பனது, அதே போல திராவிட சித்தாந்தவாதிகளினுடைய புரட்டு, இவற்றையெல்லாம் நாம் பார்த்துட்டு சித்திரை முழு நிலவு நாளில் நாம் கொண்டாடி தீர்த்திருக்க வேண்டிய கண்ணகி பெருமாட்டியை நாம் மறந்து போகிறோம். இது கண்ணகிக்கு செய்கின்ற பெருங்கொடுமை அப்படின்னு எல்லாம் நான் பார்க்கலங்க. ஒரு இனம் தனக்குத்தானே செய்து கொள்கின்ற, ஒரு இனம் தனக்குத்தானே தன்னுடைய வரலாற்றுக்கு செய்து கொள்கின்ற மிகப்பெரிய கொடுமையாக இதை நான் பார்க்கிறேன். கண்ணகி கோயில் வந்து மீட்கப்பட வேண்டும். அது வந்து நிறைய அந்த வரலாறு ரொம்ப பெரிய வரலாறு. ஏன்னா எம்ஜிஆர் காலத்தில் வந்து நான் நெடுவேல் குன்றம் வழியாக பாதை அமைக்கிறேன், பாதையை அமைச்சிட்டு அதன் பிறகு எம்ஜிஆர் செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி கைவிட்டாங்க. 1974 இதே கூடலூர் எம்எல்ஏ மூலமாக அங்கே ஒரு பாதையை அமைக்கிறேன்னு திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி வைக்கும் பொழுது அப்பொழுது ஆட்சி கலைஞ்சிருச்சு. அதன் பிறகு வந்து அம்மையார் ஜெயலலிதாவிற்கு கண்ணகினாலே பிடிக்காது, கண்ணகி சிலையை தூக்கி கொண்டுட்டு போய் மாநகராட்சி கட்டடத்துக்குள்ளே போட்டவங்க. அதன் பிறகு வந்த எவருக்கும் கண்ணகி குறித்து எந்த அறிதலும் புரிதலும் மற்றவர்கள். அதனால கண்ணகி என்கின்ற கொண்டாட்டமான வரலாறு இங்கு ஒரு அபசகுனமான வரலாறாக மாற்றி நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஒரு பக்கத்து கண்ணகி கோயிலினுடைய சித்திரை பௌர்ணமியினுடைய வழிபாட்டு முறைகளை வந்து சீர்குலைப்பதற்காக பிற்காலத்தில் வந்த அழகர் கோயில் வழிபாடு அதை டாமினேட் பண்ணி அது மதுரையினுடைய கவனத்தை அழகர் கோயில் வழிபாட்டோடு நிறுத்திட்டாங்க. பிற்காலத்தில் வந்து விஜயநகர வாரிசு, அதற்கு பிறகு அது 18ஆம் படி கருப்பு கொண்டாட்டமாக தான் இருந்தது. அதன் பிறகு 18ஆம் படி கருப்பு கொண்டாட்டத்தை எப்படி அழகர் கோயில் கொண்டாட்டமாக மாற்றினாங்க அப்படிங்கிறது தான். சித்திரை பௌர்ணமியில கண்ணகி குறித்து எவரும் பேசக்கூடாது. குறிப்பாக மதுரையில் இருக்கிறவர்கள் மதுரை எரிந்த கதை குறித்து, எரித்த கதை குறித்து, அதை எரித்த கண்ணகியினுடைய புகழ் குறித்து, வரலாறு குறித்து அவர்கள் பேசிவிடக்கூடாது அப்படிங்கிறது தான். அதே போல் இங்கிட்டு வந்து பூம்புகார் அதன் பக்கத்தில் இருக்கின்றவர்கள்லாம் வந்து ஒன்று கூடி கடலாடுதல் விழா, அதாவது சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு கடலாடுதல் நிகழ்வு அப்படின்னு நடத்துவ அந்த பழக்கத்தையும் முறியடிச்சு அது ஒரு சாதி சங்க கூட்டத்தை அங்கே கொண்டு போய் ஒரு இடத்துல கட்டி நடத்தி அதில் வந்து கலவரம் வருது அப்படிங்கிறத காரணம் காட்டி இன்னைக்கு நாம் ஒரு கூட்டத்தை, ஒரு பண்பாட்டு நிகழ்வை நீங்கள் பூம்புகாரில் நீங்கள் கடைபிடிக்கவே முடியாது, நீங்கள் முன்னெடுக்கவே முடியாது. இன்னைக்கு பூம்புகாரை அப்படி சிதைச்சு வச்சிருக்கிறானுங்க. அன்னைக்கு கோவிந்தராசனார் அவர்கள் இன்னைக்கு தற்காலிகமாக நிறுவி இருக்கின்ற அந்த கண்ணகி சிலையிலிருந்து அங்கே இருக்கின்ற அந்த சதுக்க போத சயாவனம் என்கின்ற பகுதியிலிருந்து இருக்கின்ற சதுக்க பூதத்திலிருந்து அளவெடுத்துட்டு போய் கடலுக்குள்ள நீந்தி கடலுக்குள்ள இருக்கின்ற கல்லை எடுத்து அது இத்தனை வருஷம் இத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு மூத்தையது, இத்தனை இடத்துல வந்து இது இருக்குது, இது வந்து பூம்புகார் பகுதியினுடைய பழைய கட்டுமானத்தை காமிக்குதுன்னெல்லாம் நிறுவனார் இல்லையா? இன்னைக்கு அந்த அடையாளத்தையும் அழிச்சிட்டாங்க. என்ன அழிச்சிட்டாங்கன்னா, இவங்க வந்து நான் அந்த பூம்புகாரை சுற்றுலாத்தலமாக மாத்துறேன் அப்படிங்கிற பெயரில் ஏற்கனவே அந்த இருந்த கண்ணகி சிலையினுடைய பெயரத்தை பெயர்த்து கொண்டு போய் இவங்க அதாவது உலகத்திலேயே சிலை இருக்கின்ற இடத்துல சுற்றிலும் கட்டடத்தை கட்டி நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு பூம்புகாரில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, கட்டடத்தை சுற்றிலும் கட்டிட்டு சிலையை பெயர்த்து முன்னாடி இருந்த சிலையை அப்படியே பெயர்த்து கொண்டு போய் இவங்க கட்டடத்துக்கு நடுவால வச்சுட்டாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? இதெல்லாம் வந்து எப்படி இதெல்லாம் நம்ம பார்த்து கடந்து போகிறது. இன்னைக்கு வந்து ஒரு பேச்சுக்கு கூட கண்ணகிக்கு ஒரு கூட்டம், கண்ணகியினுடைய புகழ் பாடுவதற்கு ஒரு நிகழ்வு அப்படின்னு எதுவுமே இல்லையே. அப்புறம் இந்த இனத்துக்கு எப்படி விடுதலை வரும்? இந்த இனத்துக்கு எப்படி விடுதலை வரும் அப்படின்னா, நம்ம வந்து கண்ணகி பெருவிழான்னு நடத்திக்கிட்டு இருந்தோம். ஒரு 3 வருடம் தொடர்ந்து நடத்தினோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கோவிட்டு அது தேர்தல் அப்படின்னு போயிடுச்சு. இப்போ இந்த முறையும் வந்து மே 18 நிகழ்வு பெருசாக செய்யறதுனால அதில் கவனம் செலுத்த முடியாமல் போயிடுச்சு, அதை செய்ய முடியல. நம்ம என்னென்னா ஒரு பெரிய நிகழ்வாக வேண்டாங்க, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு நிகழ்வா நமது பண்பாட்டின் அடையாளமாக இருக்கின்ற நமது பெரும்பாட்டியை நாம் கொண்டாடுவதில் என்ன ஒரு பெரிய வருத்தம் வந்துட போகுதுன்னு தான் நமக்கு தெரியல. உண்மையிலேயே இன்றைய நாள் கண்ணகியை நினைத்து கொண்டாடுகின்ற நாள் என்பதை தாண்டி அந்த கண்ணகிக்கு, அந்த கண்ணகியினுடைய வரலாற்றிற்கு, தமிழர் இனத்தினுடைய வரலாற்றிற்கு நடந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு சோகமான ஒரு விடயமாக தான் நாம் பார்க்கிறோம். ஏன்னா இந்த நூல்களை எல்லாம் இப்போ கொடுங்கோளூர் கண்ணகி, அதாவது கொடும்பாளூர் கண்ணகி அப்படிங்கின்றதை எடுத்து ஜெயமோகன் கொடுங்கோளூர் கண்ணகின்னு பேரை வச்சு அங்கே இருக்கின்ற ஒரு கோயில் தான் வந்து அவர் கட்டினது, சேரன் செங்குட்டுவன் காலத்தில் கட்டினது, இந்த கண்ணகி கோட்டத்திற்கும் அதற்கும் தொடர்பில்லை அப்படிங்கிறது போல சொல்லாம சொல்லிட்டு, ஆகவே இந்த கண்ணகி கோட்டத்திற்கு தமிழர்கள் தொடர்ந்து வராதீர்கள், நீங்க எப்படி ஆரியங்காவு என்கின்ற பகுதிக்கு ஐயப்பன் கோயிலுக்கு நீங்க மாலை போட்டு கேரளா அரசுக்கே உரித்தான அந்த பகுதியில வந்து நீங்க சாமி கும்பிட்டுட்டு போறீங்களோ, அதே போல கொடுங்கோளூருங்கிற இடத்துக்கும் நீங்க மாலை போட்டுட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு போங்களே, ஏன் கண்ணகியினுடைய கோட்டத்தை கண்ணகியை உங்க சொத்தாவே நீங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்கறது போலதான் அந்த புத்தகத்தினுடைய பதிவு இருக்கு. இந்த பதிவுல வந்து அன்பு சகோதரர் வந்து மன்னர் மன்னன் அவர்களினுடைய வரலாற்றில் கண்ணகி குறித்து நான் இன்னும் பேசலை. ஏன்னா அந்த புத்தகத்தை நான் முழுசா படிச்சுட்டேன். அதில் ஒரு சில தகவல் தோழர் மன்னர் மன்னனோடு உரையாட வேண்டிய அவசியம் இருக்கு என்கிறதுனால அது குறித்து நான் இந்த பதிவில் நான் பதிவு செய்யலை. அந்த புத்தகமும் மிக முக்கியமான ஆவணமான புத்தகம். அந்த புத்தகத்தை நான் ஏன் இதில் நான் பங்கிடலை பகிரலை அப்படின்னு சொன்னால், அதில் வந்து சில தகவலை அவரோடு பேசி தெளிவு பெற வேண்டிய அவசியம் இருக்குது என்பதனால இதில் பதிவு பண்ணலை. உண்மையிலேயே கண்ணகிக்கு நாம் வந்து நம்ம அதாவது நம்ம எல்லாருமே இன்க்ளூடிங் மீ, நாம் வந்து கொண்டாடி இருக்க வேண்டிய ஒரு பெரும்பாட்டியினுடைய வரலாற்றை இப்படி இணையதளத்தில் பேசிட்டு கடந்து போகிறோமேங்கிற வருத்தம் எனக்கு இருக்குது.
எதிர்காலத்தில் இன்னும் பெரும் நடவடிக்கைகளில் எல்லாரும் சேர்ந்து அது ஒரு தமிழகம் முழுமைக்கும் உள்ள, இப்போ எப்படி நம்ம திருமுருகன் பெருவிழான்னு நடத்துகிறோமோ அதே போல் கண்ணகிக்கு உகந்த அந்த ஒரு பெருவிழாவான ஒரு நாட்களாக அது ஒரு சித்திரை பௌர்ணமின்னா அழகர் ஆற்றுல இறங்குறதோடு மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுமைக்கும் ஒரு பண்பாட்டு பெருநிகழ்வாக அதை நடத்தணும் அப்படிங்கிற பெருவிருப்பம் இருக்குது. அது எப்படி நிறைவேறுதுன்னு தெரியல, நம்ம காலம்தான் பதில் சொல்லணும். நம்ம தொடர்ந்து இந்த கண்ணகி குறித்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். ஒரு இனம் வந்து தன்னுடைய வரலாற்றிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டால் தன்னுடைய முகவரியிலிருந்து அப்புறப்படுத்தப்படுகிறது. இந்த முகவரியிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டால் அந்த இனம் அனாதை என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அரசியல் அதிகாரம் மட்டும் ஒரு இனத்திற்கு முக்கியம் அல்ல. அரசியல் அதிகாரம், அதை தான் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவாங்க, பண்பாட்டு புரட்சி இல்லாத அரசியல் புரட்சி வெல்லாது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு இனத்திற்கான அரசியல் அதிகாரம் மட்டும் வந்து முக்கியமானதில்லை, அந்த அரசியல் அதிகாரத்தோடு கூடிய அடையாள அனுபவங்களும் அடையாளங்களினுடைய தொகுப்பும் தேவை அந்த இனம் வந்து உயிர்ப்போடு வாழ்வதற்கு அப்படிங்கிறத பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.